ஹை ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான அப்புறமா தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது இங்கே காவேரியும் அவங்களுடைய ஃபேமிலியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடைக்கானலில் பசுபதி ஏதோ பிரச்சனை பண்ணுறாரு, அவருடைய வீடு அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்றதுனால எல்லாருமே வந்து பயங்கர கோவத்தோட பசுபதி மேலே அங்கே போகிறாங்க. அதுவும் ரொம்ப டென்ஷனாக வேறு. சாரதா ஆல்ரெடி அங்கே போயிட்டு இங்கே ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னதுனால எல்லாருமே ரொம்ப பதற்றமாக இருக்காங்க. அவன் எப்படி நம்ம வீட்டை அவன் வீடு அப்படின்னு சொல்லிட்டு உரிமை கொண்டாடலாம் அப்படின்னு எங்கள் பாட்டியுமே வந்து காவேரிக்கிட்டேயும் ரொம்பவே வந்து குமரன்கிட்டையும் பதற்றமாக பேசிக்கிட்டு பாட்டி வந்து ரொம்ப வருத்தத்தோடயே அங்கே கிளம்பி போகிறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தா சாரதா வந்து பசுபதி கிட்ட எவ்வளவோ வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்துட்டு அவங்களால தனியால நின்று எதுவுமே பண்ண முடியறதில்ல. அதனால ரொம்பவே வந்து அவங்க அழுதுகிட்டு இருக்காங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பசுபதிக்கு பயப்படுறாங்க. அதனால வந்துட்டு அவங்களாலையுமே எதுவுமே பண்ண முடியறதில்ல. ஏன்னா பசுபதியை எல்லாரையுமே வந்து மிரட்டி வச்சிருக்கான். அவங்க வந்துட்டு பெரிய இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எல்லாரையுமே வந்து ரொம்ப அவங்களுடைய கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க. அதனால யாருமே எதுவுமே சாரதாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேச முடியாமல் அமைதியாகவே இருக்காங்க. தனியாலாம் நின்று அங்கே சாரதா வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க 3 பேரும் கிளம்பி வேக வேகமாக வந்து அங்கே போய்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே வந்து பதற்றமாக. காவேரியுமே இன்னொரு பக்கம் அவங்களுடைய குழந்தையை நினச்சி ரொம்பவே வந்து வருத்தப்படுறாங்க. ஏன்னா நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறோம், அந்த சமயத்தில் அர்ஜென்ட்டாக இவ்வளோ அவசரமாக நாம் வந்துட்டு அங்கே கிளம்பி போகணும், நம்ம குழந்தைக்கு ஏதாச்சும் ஆகிடுமா, ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கும். நம்ம விஜய் தான் வந்துட்டு நம்ம குழந்தை மேலே எப்பயுமே அக்கறையாக இருக்காரு. இந்த குழந்தை மட்டும் இல்லைன்னு தெரிஞ்சால் விஜய் மட்டும் அவ்வளோதான், உயிரோடவே இருக்க மாட்டார். ஆக்சுவலி நான் அவர் கூட போக முடியாது, அவர் தாங்கிக்க முடியாத 2 நாள் டைம் கொடுத்துருக்காரு. அதுலேயே ஒரு நாள் முடிய போகுது. இப்போது குழந்தைக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சு அப்படின்னா விஜய் மட்டும் என்ன ஆவாருன்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. கடவுளே, என் குழந்தைக்கு மட்டும் எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவே வந்து தைரியமாக வந்துட்டு அங்கே கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. இப்போ இங்கே நிவின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு, அதாவது காவேரியோட வீட்டுக்கு வராங்க. குமரன் கிட்ட பேசலாம், குமரனை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வராங்க. இங்கே வந்து பார்த்தா குமரன் வீட்டில் இருக்கிறதில்ல, ஆக்சுவலி யாருமே இருக்கிறதில்ல. நிவின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் யாரும் இல்லையா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. பார்த்தா கங்கா மட்டும்தான் உள்ளேருந்து வெளியே வராங்க. இப்போ நிவினுமே வாங்க உள்ளே உட்காருங்க அப்படின்னு நிவினை வந்து கூப்பிடுறாங்க. என்னாச்சு, யாரையுமே கேட்கணும் காணோம், எங்கள் அண்ணா இல்லைங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவர் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, அதுக்காக எல்லாரும் கிளம்பி கொடைக்கானலுக்கு போயிருக்காரு அப்படின்னு சொல்லவும் இங்கே உடனே நிவின் ரொம்பவே வந்து பதற்றமாகி என்ன பிரச்சனை என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போதான் கங்கா நடந்த விஷயங்கள் எல்லாமே சொல்கிறாங்க. பசுபதி தன்னையோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நான் கொடைக்கானலில் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அம்மா ஒரு ஃபங்க்ஷனுக்காக கல்யாணத்துக்காக போனாங்க. அங்கேருந்து அம்மா இப்போ தான் கால் பண்ணாங்க. காவேரி பாட்டி குமரன் எல்லாருமே வந்துட்டு கிளம்பி அங்கே போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டது ஏன் நீங்கள் என்கிட்ட முதல்ல ஃபோன் பண்ணி சொல்லக்கூடாதா, நானும் கூட போயிருப்பேன்ல, நான் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணியிருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா கிட்ட கேட்குறாங்க. கங்காவுமே பதற்றத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நானும் போகிறேன்னு தான் சொன்னேன், ஆனால் வந்துட்டு என்னை கூட்டிகிட்டு போக மாட்டேன்ட்டாங்க. நீங்கள் கன்சீவாக இருக்கிற இந்த சமயத்தில் அங்கேயும் இங்கேயும் ட்ராவல் பண்ணக்கூடாது, நீங்கள் இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை இங்கேயே விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் அங்கே என்னாச்சு ஏதாச்சுன்னே தெரியல, அவங்களுக்கு ஃபோன் பண்ணாலும் ரீச் ஆகலை, அவங்க இன்னும் போய் அங்கே சேரலை போல இருக்குது, போய்க்கிட்டே தான் இருக்காங்க போல இருக்குது, ஃபோன் பண்ணாலும் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே ரொம்ப பதற்றமாக இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு எனக்குமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கையும் காலும் ஓடலை. அந்த பசுபதி எதுக்கு தான் இப்படி நம்ம வீட்டுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு இங்கே கங்கா வந்து எல்லா விஷயங்களும் நிவின் கிட்ட சொல்லவும் நிவினுமே இருந்துக்கிட்டு அப்போ காவேரியும் ப்ரெக்னெண்ட்டாக தானே இருக்கா, காவேரி மட்டும் எதுக்காக எப்போ ட்ராவல் பண்ணி அவ்வளோ தூரம் போய்கிட்டு இருக்கா, இருந்தாலும் அது அவளுடைய வீடு, பிரச்சனை பண்ணும்போது காவேரிக்கும் இருக்கணும், கஷ்டம் இருக்குல்ல, அதை பற்றியும் ஒரு பக்கம் வந்து நிவின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யோசிச்சு பார்க்குறாங்க. இருந்தாலும் ஆக்சுவலி அந்த பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே இங்கே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, நானும் வந்துட்டு குமரனும் கூட போயிருப்பேன்ல, நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல ஃபோன் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் தனியாக இருக்கீங்க, பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்கிறாங்க. சரி அதெல்லாம் நான் இருந்துப்பேன், நீங்கள் அங்கே போகிறீங்களா, கொடைக்கானல் போயிட்டு பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நான் இப்போ உடனே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் வந்து சொல்கிறாங்க. சரி நீங்கள் தனியாக இருப்பீங்க, வேணா நான் வந்துட்டு யமுனாவை இங்கே கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை வேணாம், எதுக்காக தேவையில்லை, அவள் வந்தால் ஏதாச்சும் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுவா, நீங்களுமே இப்போ அங்கே போகிற விஷயம் தெரிஞ்சால் அவள் பிரச்சனை பண்ணுவாள்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே காவேரியோட வீட்டிலேருந்து வேக வேகமாக இறங்கி கீழே வந்து போய்கிட்டு இருக்காங்க. யமுனாவை இங்கே கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் அங்கே எப்பயுமே வந்துட்டு விஜய் வந்து காவேரியோட வீட்டையவே வந்து சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பசுபதினால காவேரிக்கு ஏதாச்சும் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அங்கேயே வந்து சுற்றிக்கிட்டு இருக்கும்போது இங்கே பார்க்குறாங்க விஜய் வந்துட்டு நிவின் வந்து இங்கே வேக வேகமாக போகிறத பார்த்துட்டு அப்போ தான் நிவின் கிட்டேயும் போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரை வந்து திருப்பிக்கிட்டு போயிட்டு அங்கே வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. என்னாச்சு, ஏன் நிவின் இவ்வளோ வேகமாக போகிறீங்க, நான் அங்கேருந்து ஹாரன் அடிச்சுக்கிட்டே வரேன், உங்களுக்கு அது கூட காது கேட்காம நீங்கள் போய்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஒரு ப்ராப்ளம், அதுக்காக தான், வேறு எதை பற்றியும் நான் யோசிக்கல, டக்குன்னு போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. என்ன ப்ராப்ளம், அப்படி என்ன ப்ராப்ளம், வேகமாக ஹாரன் அடிக்கிறத கூட கவனிக்காமல் நீங்கள் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கீங்க, இப்படியெல்லாம் நீங்கள் வண்டி ஓட்டாதீங்க நிவின் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போது விஜய் வந்துட்டு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கிட்ட கேட்குறாங்க. அப்போ தான் வந்துட்டு நடந்த எல்லா விஷயங்களையும் வந்து நிவின் வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி கொடைக்கானலில் போயிட்டு பசுபதி வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். அங்கே குமரண்ணன், பாட்டி, காவேரி எல்லாருமே அங்கே போயிருக்காங்க. நான் குமரண்ணனை பார்க்கலன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே கங்கா மட்டும்தான் இருந்தாங்க. கங்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால அவங்கள கூட்டிகிட்டு போகாமல் இங்கேயே விட்டுட்டு போயிருக்காங்க. சரி யமுனாவை கூட்டிகிட்டு வந்து இங்கே விட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் இப்போ கொடைக்கானல் கிளம்புறதுக்காக அவசர அவசரமாக போய்கிட்டு இருக்கேன். அதனால நான் வேற எதை பற்றியும் யோசிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் வந்து சொல்கிறாங்க. இது கேட்ட உடனே இங்கே விஜயுமே இருந்துக்கிட்டு பயங்கர டென்ஷன் அடைகிறாங்க. பக்கம் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறபோது அப்போ காவேரி மட்டும் எதுக்காக ட்ராவல் பண்ணி அவ்வளோ தூரம் போனால், இவ நம்ம பாப்பா மேலே கொஞ்சம் கூட கேரிங்கே இருக்காமல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து நினைக்கிறாங்க. நீங்கள் இப்போ எதை பற்றி நினைக்கிறீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் வந்து பக்கத்தீங்க அப்படின்னா சொல்கிறாங்க. நீங்கள் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத பற்றி தானே யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் இவ எதுக்காக அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போயிருக்கணும், ஆமாம் முதல்ல ஏன் இவ இந்த ப்ராப்ளம் வந்த உடனே எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை கூட சொல்லலை காவேரி அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்துட்டு இங்கே விஜய் வந்துட்டு காவேரிக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் காவேரி வந்துட்டு விஜய் ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சு ஃபோன் வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுக்கவே மாட்டேன்றாங்க. விஜய் திரும்ப திரும்ப எதுக்காக ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டில் போட்டு வச்சுக்கிட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா காவேரி வந்து போய்கிட்டு இருக்காங்க. இப்போ இங்கே பசுபதி எதுக்காக அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான், நான் காவேரியோடைய வீட்டில் தான் வந்துட்டு பசுபதி ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுவான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இவன் டைரெக்டாக கொடைக்கானலுக்கே போயிட்டு அது எப்படி பிரதர் அவங்களுடைய வீடு பசுபதியோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உரிமை கொண்டாட முடியும், இது இவங்க பேரில் தானே இருக்குது, அதுக்கான பத்திரம் டாக்குமெண்ட் எல்லாமே இவங்க கிட்ட உங்ககிட்ட தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் ஆமாம் இதை பற்றி என்கிட்ட யமுனா கூட ஒரு முறை பேசியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவினுமே வந்து சொல்கிறாங்க. அப்போ பசுபதினால எதுவுமே பண்ண முடியாது, அந்த ஆள் நம்மளை எல்லாரும் மிரட்டி பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த பசுபதியை சும்மாவே விடக்கூடாது. அந்த ஆளுக்கெல்லாம் எவ்வளோ வாங்கினாலையும் கொஞ்சம் கூட உரைக்கவே மாட்டேங்குது. எம்டோ திரும்ப திருப்பி அடி வாங்கினாலும் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருப்பான். இங்கே வந்து பிரச்சனை பண்ணுவான்னு பார்த்தா அவன் கொடைக்கானல் வரைக்கும் போயிருக்கான். அவனை சும்மாவே விடக்கூடாது. நேற்று தானே என்கிட்ட வாங்கிக்கணும், அப்போ கூட அந்த ஆளுக்கு புத்தி வரலையா? பாருங்க நம்ம இதை சும்மா விடக்கூடாது. நீங்கள் வாங்க நிவின், நம்ம உடனே கிளம்பலாம். நீங்கள் யமுனாவை கூட்டிகிட்டு வந்து டக்குன்னு கங்காவுக்கு பாதுகாப்பாக இங்கே விட்டுட்டு நம்ம வாங்க கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் எதுக்காக வரீங்க விஜய், நான் பார்த்துக்கிறேன் விடுங்க, நான் போகிறேன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை விஜய் நீங்கள் வேணாம் இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே திரும்ப திரும்ப நிவின் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அது எதுவுமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வந்து கேட்குறதே இல்லை. அது எப்படி பிரதர், என் பொண்டாட்டிக்கு என்னுடைய பொண்டாட்டியோட வீட்டில் ஒரு பிரச்சனை, அதுவும் காவேரிக்கு, நான் எப்படி அவளை பார்க்காம இருக்குவேன், அவளுக்கு ஒரு பிரச்சனைன்ற போது நான் எப்படி அமைதியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிவின் வந்து சொல்ல சொல்ல கேட்காம விஜய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானும் கூட வருவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை நீங்கள் வரீங்கன்னு தெரிஞ்சால் காவேரி ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுவா அப்படின்ற மாதிரி வந்துட்டு நிவின் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு இங்கே விஜயுமே இருந்துக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா சொல்கிறாங்க, காவேரி ஏதாச்சும் பேசுவான்னு நீங்கள் நினச்சி பேசுகிறதெல்லாம் எனக்கு சரிதான், ஆனால் என்னால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது, நம்ம கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே யமுனாவை கூட்டிகிட்டு வந்து இங்கே கங்கா கிட்டே விட்டுட்டு விஜயும் குமரன் சாரி நிவினும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே கிளம்பி போகிறாங்க. போகும்போது காவேரிக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. விஜய் வந்து கால் பண்ணுறாங்க, காவேரி வந்து ஃபோன் எடுக்கிறதே இல்லை. இப்போது அடுத்தபடியாக குமரனுக்கு வந்து நிவின் வந்து கால் பண்ணுறாங்க. என்னென்ன நான் உன்னை பார்க்கலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிருந்தேன், அங்கே தான் கங்கா எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க, ஏன் நீ எனக்கு ஃபோன் பண்ணி கூட ஒரு வார்த்தை சொல்லலை, நீங்கள் எனக்கு சொல்லியிருக்கலாம்ல, நீங்கள் இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கீங்க, நாங்களும் கொடைக்கானலுக்கு தான் கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களுமா, என்ன நிவின் நீ மட்டும்தானே வர அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அது வந்துட்டு இல்லைண்ணே விஜயும் கூட வராரு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன விஜய் அப்படின்னு சொல்லிட்டு உடனே காவேரி பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமாம் விஜயும் வராரு அப்படின்னு சொல்லிட்டு, விஜய் எதுக்காக இங்கே கூட்டிகிட்டு வர்றீங்க, ஆல்ரெடி அவங்க பாட்டியும் சித்தியும் வந்துட்டு பசுபதினால விஜய்க்கு பிரச்சனை, காவேரியை விட்டு விலகிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு வந்து அவ்வளோ பேசிட்டு போயிருக்காங்க. இப்போ எப்படி திரும்பவும் நாம் வந்துட்டு விஜயை வந்துட்டு இதில் இன்வால்வ் பண்ணால் அவங்க நம்ம கிட்ட தானே கோவப்படுவாங்க, இது காவேரியோட வாழ்க்கைக்கு தானே பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொல்லி பார்த்துட்டேனே, ஆனால் விஜய் வந்து கேட்கல, வந்து அவன் பிடிவாதமாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே கொடுங்க ஃபோனை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ஃபோனை வாங்கி குமரன் கிட்டே பேசுகிறாங்க. என்ன பிரதர் இப்போது நான் அங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கேன், நான் வர்றதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை, அந்த பசுபதியா நானா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம், அது எப்படி காவேரிக்கு திரும்ப திரும்ப பிரச்சனை கொடுத்துட்டே இருப்பான், நான் வந்துக்கிட்டே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குமரன் கிட்ட பேசுகிறாங்க. உடனே காவேரி ரொம்ப பதற்றப்பட்டு, என்ன மாமா விஜய் வராரா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் விஜய் வராரா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாங்க. இல்லை மாமா விஜய் வர வேணான்னு சொல்லுங்க, விஜய் இங்கே வந்தால் பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் சொல்லி பார்த்துட்டேம்மா விஜய் கேட்க மாட்டேன்றாரு அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கப்புறம் வந்துட்டு டேரெக்டாக வந்து காவேரியை பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களோட குழந்தை நினச்சி பேசாமல் விட்டுடுறாங்க. நம்ம இப்போ பேசினா நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற சமயத்தில் எதுக்காக போன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கேட்பாங்க, அதனால நம்மளால பதில் சொல்ல முடியாது விஜய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து ரொம்பவே வந்து பயப்படுறாங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் கொடைக்கானலுக்கு ரீச் ஆகிட்டோம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் வீட்டாண்டிக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சொல்கிறாங்க. சரி பிரதர் நாங்களும் ஆல்ரெடி கொஞ்சம் முக்கால்வாசி தூரம் ரீச் ஆகிட்டோம், இன்னும் ஹாஃப் அன் ஹவரில் நாங்கள் அங்கே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வந்து கட் பண்ணிடுறாங்க. இன்றைக்கி இருக்கு அந்த பசுபதிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பசுபதி வந்து அங்கே உட்காந்துக்கிட்டு அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அராஜகம் இதை பார்த்த உடனே இங்கே காவேரிக்கு பயங்கர கோவம் வந்து வண்டியை விட்டு இறங்கி போன உடனே அப்படியே சட்டையை பிடிச்சி பயங்கர கோவத்தோட பசுபதி கிட்ட சண்டைக்கு போயிடுறாங்க. இங்கே சாரதாவும் குமரனும் இருந்துக்கிட்டு பொறுமையாக இரு காவேரி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன மாமா இவங்கிட்டலாம் இதுக்கு மேலே என்ன பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்கு, என்ன என்ன பசு எந்த நினப்புல நீ வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு இது உன்னோடைய வீடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன காவேரி என்ன அப்படின்னு ரொம்பவே வந்து திமிரா பேசுறாரு பசுபதி. இதுக்கு காவேரியுமே வந்து சரிக்கு சரியா பதிலடி கொடுக்குறாங்க.
அங்கே பாரு, இந்த வீடு எங்களுடைய பேரில் இருக்குது, என் அப்பாவுடைய பேரில் இருக்குது, இதுக்கான சொத்து பத்து எல்லாமே எங்ககிட்ட இருக்குது, உங்ககிட்ட என்ன ப்ரூஃப் இருக்குது, எதை வச்சுக்கிட்டு நீ இது உன்னோடைய வீடுன்ற? இங்கே பாரு பசுபதி, ஏதாச்சும் பிரச்சனை பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே வேணும்னே வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு புதுசு புதுசாக யோசிச்சு யோசிச்சு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத, ஒழுங்கு மரியாதை கிளம்பி போய்க்கிட்டே இரு அப்படின்னு இங்கே காவேரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன காவேரி ரொம்ப ஆணவத்தில் துடிக்கிற போறதுக்கு அப்படியே என்ன சிங்கப்பெண்ணா, உன்னால் என்ன முடியுமா பண்ணிக்கோ, இது என்னோட வீடு, நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எதை வச்சுடா இது உன்னோடைய வீடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், என் மகனையும் கொண்டு போட்டு இப்போ இந்த வீட்டையும் உன்னோடைய வீடு அப்படின்னு சொல்லிட்டு உரிமை கொண்டாடிக்கிட்டு இருக்கியா? இங்கே பாரு, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து கிளம்பி போய்க்கிட்டே இரு, இல்லை அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஒரு பக்கம் பயங்கர கோவத்தோட பசுபதி கிட்ட சண்டைக்கு போகிறாங்க. என்ன கலட்டு, வயசான காலத்தில் எதுக்கு உனக்கு இந்த பிரச்சனை, பேசாம அமைதியா போ, நான் ஏதாச்சும் அப்புறம் உன்னை பண்ணிட போறேன், சும்மா ஃபூனு ஊதுனா ஓடி போய் உளுந்துருவ போல இருக்கு, இந்த வயசுல எதுக்கு என்கிட்ட எல்லாம் பிரச்சனை வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட நான் என்ன பேசிக்கிட்டு அப்படின்ற மாதிரி பசுபதி வந்து பாட்டியை வந்து நக்கல் பண்றாங்க. காவேரிக்கு கோவம் வருது. எங்க பாரு, என் பாட்டியை மட்டும் ஏதாச்சும் பேசுனேன்னு வச்சுக்கோ உனக்கு அவ்வளோதான் மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அடுத்தபடியாக குமரனுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பசுபதி கிட்ட போய் சண்டைக்கு போறாங்க. பயங்கர கோவத்தோட அவருமே இங்க பாரு ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து கிளம்பி போய்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை பிடிச்சி சண்டைக்கு போய்கிட்டு இருக்காங்க. இங்க குமரனுமே என்ன டெய்லரு அவன் பொண்டாட்டியாங்க தனியாக தானே விட்டுட்டு வந்திருக்க, இப்படி துள்ளிக்கிட்டு வந்தேன்னா அங்கே உன் பொண்டாட்டி மாசமா இருக்கா, அது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் என்ன எனக்கு ஞாபகம் இருக்கு, உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இவ்வளோ திமிரா பேசிக்கிட்டு இருக்க, எனக்கு அங்கேயும் ஆளுங்க இருக்காங்க, அது உனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு எந்த மூலையில இருந்து யார் வேணாலையும் ஆளுங்க இருக்கட்டும், ஆனால் நானும் என் பொண்டாட்டியே என் கங்காவை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும், அவளுக்கு நான் பாதுகாப்பாக தான் விட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ அப்படி யாரடா உனக்கு பாதுகாப்பு, இங்கே பாரு தேவையில்லாமல் என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மொத்த குடும்பமும் பசுபதிக்கு எதிராக வந்துட்டு பசுபதி கிட்ட வாக்குவாதம் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது, அடுத்தபடியாக நம்ம விஜய் போயிட்டு பசுபதி என்ன பண்ண போறாரு அப்படின்ட்டு வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் பை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.